Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இப்போது கடாய் காஞ்சிருச்சுங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெயெல்லாம் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் ஒரு பட்டை, 2 லவங்கம் போடுறேங்க. இப்போது இதெல்லாம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை போடுறேங்க. இப்போது வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வந்து வணங்குறதுக்காக உப்பு போடுறோம். இப்போது நல்லா எல்லாம் வணங்கிடுச்சுங்க. நம்ம பொடி ஐட்டத்தெல்லாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து 1 டீஸ்பூன் போடுறேங்க. மல்லித்தூள் வந்து 2 டீஸ்பூன் போடுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கறி மசால் தூள் வந்து நான் 1 டீஸ்பூன் போடுறேங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போடுறேங்க. நல்லா வந்து பழுத்த தக்காளியாக 2 வந்து நான் வந்து அப்படியே வந்து எல்லாம் புளிஞ்சு விட்டுக்கிறேன். அரைச்சி போடலாங்க. ஆனால் வந்து புளிப்பு வந்து குழம்புல ரொம்ப அதிகமாயிரும். அதனால் வந்து நான் அப்படியே புளிஞ்சு போட்டுக்கிறேன். இப்படி போடும் பொழுது குழம்புல நல்லா வந்து கரைஞ்சி வந்துடுங்க. இப்போ இந்த தக்காளி, இந்த பொடி இதெல்லாமே வந்து நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வணங்கிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் 3 கீத்து தேங்காய், 1 டீஸ்பூன் வந்து மிளகும் சீரகமும் வந்து போட்டுக்கிறேங்க. இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வந்து வணங்கிடுச்சு. இப்போது நான் கட் பண்ணி வச்ச 3 உருளைக்கிழங்கு போடுறேங்க. உருளைக்கிழங்கு வந்து முதலையே போட்டுக்கலாங்க. ஏன்னா அந்த வேகிறதுக்கான டைம் வந்து அதிகம். அதனால் முதலையே நான் வந்து உருளைக்கிழங்கு போட்டு அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி போடலாங்க. இது வந்து ஊற வச்ச பச்சை பட்டாணி. ஊற வச்சு நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதையும் நல்லா வந்து எண்ணெயில் வதக்கியாச்சு. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், அந்த தக்காளி, அந்த உருளைக்கிழங்கு இதெல்லாமே கொஞ்சம் அரை வேக்காடு வந்து வெந்துருச்சுங்க. கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ தான் வந்து காலிஃப்ளவரை போடணும். இப்போது காலிஃப்ளவரை போட்டால் தான் காலிஃப்ளவர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அப்படியே க்ரன்ச்சியாக இருக்கும். முதலே போட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு கூட அது வந்து வேகும் பொழுது காலிஃப்ளவர் வந்து ரொம்ப வந்து வெந்துருங்க. சாப்பிட்றதுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி கொல கொலன்ட்டு இருக்கும். காலிஃப்ளவர் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பூவாகவே வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெயில் நல்லா வந்து வணக்கி விட்டுடலாங்க. பாருங்கள், இப்போது எண்ணெயில் நல்லா வந்து வணக்கி விட்டாச்சு. இப்போது அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் மிளகு சீரகம் பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட்டெல்லாம் ஊற்றிட்டுங்க. நல்லா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுறணும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து கிளறியாச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து நல்லா வந்து கிளறி விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த தக்காளிலாம் அப்படியே வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போது நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவரு, இந்த உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாமே நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த குழம்பு செமையாக இருக்குங்க. சாப்பாடு, சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். மதியானமே நீங்கள் இந்த குழம்பு வச்சுட்டிங்கன்னா லஞ்சுக்கும் வச்சுட்டு நைட்டு டின்னருக்கும் வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.